அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம் என்ன சொல்லுது? வாங்கினதை பார்க்கிலும் கொடுப்பதே நல்லது. வாசிங்க.
இப்படி பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கவும் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை.
ம் ம் போதும் போதும். என்ன சொல்லு? கர்த்தராகிய ஆண்டவர் அந்த இயேசு கிறிஸ்து சொல்றாரு, சேர்க்கணும் சேர்க்கணும்னு இருக்கிறியே, சேர்த்து சேர்த்து உனக்கு திருப்தி இருக்காயா? இல்ல இல்ல, ஒண்ணு செய்வியா? கொடு. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு. அந்த வார்த்தையை உங்களுக்கு கீழ்ப்படிய முடியுமா? அந்த வார்த்தையை விசுவாசிக்க முடியுமா? கொடுக்கறதுனால எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும்னு சொல்லி உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது. பரலோகத்துல பொக்கிஷங்களை சேர்த்து வைங்கன்னு சொல்லப்பட்டு மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி அஞ்சு அதிகாரம் முப்பத்தி நான்குல இருந்து நாற்பத்தி ஆறு வரை உள்ள வசனங்கள் என்ன சொல்லுது? நான் பசியா இருந்தேன், எனக்கு நீ கொடுத்தா அதனால உனக்கு பரலோக ராஜ்யம் சொல்லப்பட்டிருக்கியா? இப்ப நீங்க என்ன செய்யுங்க, கொஞ்சம் கொஞ்சம் மக்களுக்கு உதவுங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. ஏன்னா மத்தேயு இருபத்தஞ்சு முப்பத்தி நாலு நாற்பத்தாறு வரைக்கும் ஆண்டவர் சொல்றாரு, நான் பசியா இருந்தேன், எனக்கு நீ ஆகாரம் கொடுத்தா. வலதுபுறத்துல இருக்கிறவங்கள பார்த்து சொல்றார், நான் தாகமா இருந்தேன், நான் உடை இல்லாம இருந்தேன், எனக்கு கொடுத்தா. அதான் ஆண்டவர் சொல்றார், பரலோகத்துல உங்க பொக்கிஷங்களை சேர்த்து வைங்க. நூறு ரூபா குறையுமா, ஆயிரம் ரூபா குறையுமா, குறைஞ்சிட்டு போட்டு பரலோகத்துல நீங்க பிரகாசமா இருப்பீங்க. ஏன்னா ஆண்டவர் பார்த்து சொல்லுவார், என் மகனே என் மகளே நீ வா வா வா, என்ன பாரு நீ சேர்த்து வச்ச பொக்கிஷம். ஏன்னா அங்க அரண்மனைகள் உண்டு, அங்க அங்க அறைகள் உண்டு, அங்க தேவன் பொக்கிஷங்களை வைக்கக்கூடியதான இடங்கள் உண்டு. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
நீங்க இறந்து அந்த எல்லா காரியங்களும் முடிஞ்ச பிறகு பரலோகம் போகும்போது வா மகனேன்னு சொல்லி அந்த இடத்தை திறந்து காண்பிப்பாரு. அதுல மகிமையும் கனமும் இருக்கும். ஆனா இப்ப என்ன செய்ய, அதெல்லாம் எனக்கு வேண்டாம், இங்க சேர்க்கணும் இங்க சேர்க்கணும்னு எங்க போய் சேருவீங்கன்னு தெரியாது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூணு அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனம் என்ன சொல்லுது? ஒரு மனுஷன் தனக்கு இருந்த எல்லாவற்றையும் வித்து ம்
அன்றியும் பரலோகராஜ்யம் நிலத்தில் புதைத்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது.
ம் ம்
அதை ஒரு மனுஷன் கண்டு மறைத்து அதை பற்றிய சந்தோஷத்தினாலே போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அந்த
ம் தனக்குண்டான எல்லாவற்றையும் இந்த உலகத்துல இந்த வசனத்தின்படி ஏகப்பட்ட சாட்சிகள் வாழ்ந்திருக்கிறாங்க. பிரபுக்களா இருந்தவங்க, பெரிய பெரிய அரண்மனையில வாழ்ந்தவங்க, பெரிய பெரிய பதவியில இருந்தவங்க எல்லாருமே பரலோக ராஜ்யத்தை அடைந்து கொள்ளணும்னு சொல்லி தங்களுக்கு நிலத்தை வித்தாங்க, ஏழைகளுக்கு கொடுத்தாங்க. தங்களுடைய உயர்ந்த பதவிகளை விட்டுட்டு தரித்திரா மாறி உலகெங்க சுவிசேஷம் அறிவிச்சாங்க. இந்த உலகத்துல எனக்கு பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளணும், பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளணும், பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்ளணும்னு சொல்லி அதனால என்ன செஞ்சாங்க, ஏழைகளை பார்க்கறாங்க, அவங்களுக்கு எதுவுமே இல்லை. போனாங்க, வீடுகளுக்கு போனாங்க. ஏகப்பட்டவர் ஒத்தைக்கு ஒரு மகனா இருப்பாங்க, எல்லாத்தையும் வித்து ஏழைகளுக்கும் குஷ்டரோகிகளுக்கும் கொடுத்துட்டாங்க. பெரிய பிரபுவா இருந்தாங்க, எல்லாம் வித்து கொடுத்துட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? எல்லா தனக்கு இருந்த எல்லாவற்றையும் விட்டு அந்த நிலத்தை கொள்கிறோம். ஏன்னா பரலோக ராஜ்யம் அந்த நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பா இருக்கு. எப்படியாவது நான் பரலோகம் போகணும், எப்படியாவது நான் பரலோகம் போகணும், எப்படியாவது நான் பரலோகம் போகணும். அந்த ஒரு காரணத்தினால சொத்தை விற்கிறாங்க, எல்லாத்தையும் விற்கிறாங்க. எனக்கு ஆண்டவர் போதுங்கிற மன நிலைமைக்குள்ள அவங்க வந்துட்டாங்க. இப்ப நீங்க என்ன தெரியுமா சரிய, பேரளவுல விசுவாசியா இருக்கிறீங்க, பார்வைக்கு அனுபவம் உள்ளவங்க போல உங்களை காண்பிச்சு கொள்றீங்க, பார்க்கிற வெண் வஸ்திரம் உடுத்தவங்களா இருக்கிறீங்க. ஆனா நேர் மாறாக சொத்து சேர்க்கக்கூடியவங்களாகவும் பண ஆசை பிடிச்சவங்களாகவும் அனுபவம் இல்லாதவங்களாகவே இருக்கிறாங்க.